உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களை ஓபன் பண்ணி பாக்குறப்ப ஒரு முக்கியமான செய்தி, குறிப்பா பெரிய பெரிய ஊடகங்கள் முதற்கொண்டு அந்த செய்திக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப பிம்பப்படுத்தி இருந்தாங்க. இன்னும் சொல்ல போறதா இருந்தா கொட்டை எழுத்துக்களை எழுதியிருந்தாங்க. கொட்டை எழுத்துக்களை எழுதி எழுதி இதுதான் நம்ம விவாதம் பண்ண வேண்டிய செய்திப்பா அப்படின்ற மாதிரியே பிம்பப்படுத்தி இருந்தாங்க. அந்த செய்தி என்னன்னா, tamizhaga vetri kalagam தன்னுடைய கட்சி அங்கீகாரத்தை இழக்கின்றது அப்படின்னு சொல்லிதான் ஒரு கொட்டை எழுத்துல செய்திகளை போட்டு பயங்கரமா மிகைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். சோ அந்த செய்தியை பார்த்தோன்னே நமக்கு ஒரு சில தரவுகள் சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. குறிப்பா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில தரவுகள் இருக்கின்றது. tamizhaga vetri kalagam தன்னுடைய கட்சி அங்கீகாரத்தை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா அல்லது இழந்து விட்டதா, இது போன்று முழு தரவுகள் எல்லாமே இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
tamizhaga vetri kalagam அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களை மிகப்பெரிய டிபேட்டுகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிர்நிலைமையில் நின்று அரசியல் செய்கின்ற நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் இந்த செய்தியை மிகைப்படுத்தி பேசுகின்ற காட்சிகளை பார்க்க முடிகின்றது. ஊடகங்களும் கூட இந்த செய்திகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசுகின்ற காட்சிகளையும் கூட பார்க்க முடிகின்றது. சரி, இந்த டிபேட் திடீர்னு உருவாவதற்கான காரணம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது மதுரை மாவட்டத்துல வழக்கறிஞர் செல்வம் என்று சொல்லப்படுகின்ற நபர், அவர் நீதிமன்றத்துல ஒரு மனு வந்து தாக்கல் பண்றாரு. அந்த மனுல அவர் என்ன சொல்றாருன்னா, கரூர் ஸ்டாம்பீட் நடந்துச்சு இல்லையா, அந்த ஸ்டாம்பீட்ல குழந்தைகள் முதற்கொண்டு இறந்திருக்கிறாங்க. சோ குழந்தைகள் இறந்ததுனால மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், அதே மாதிரி தேர்தல் நடத்தை விதிமுறைகளின் அடிப்படையில நீங்க இந்த கட்சியை வந்து தடை பண்ணணும், தமிழக வெற்றி கழகத்தை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு மனு வந்து தாக்கல் பண்றாரு. சோ நீதிபதிகள் இந்த மனுவை விசாரணைகள் மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொண்டு தேர்தல் ஆணையத்துல கூப்பிட்டு வச்சு விளக்கம் கேட்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மனு வந்திருக்குது, இந்த கட்சியை தடை பண்ணு சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதற்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த பதில் என்னவென்றால், tamizhaga vetri kalagam ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாதுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது, பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி. இன்னும் அவங்க அங்கீகாரம் வாங்கல, பதிவு தான் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த கட்சியை எங்களால் தடை செய்ய முடியாது என்றுதான் பொருள்படும். சோ இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் சொன்ன உடனே இது தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவு மாறியும், தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்கின்ற கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் மாறியும், இந்த மாதிரிதான் சமூக வலைத்தளங்களை விவாதங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் ஆணையமே சொல்லிருச்சுப்பா, tamizhaga vetri kalagam வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது சொல்லி தேர்தல் ஆணையமே சொல்லிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி அவங்களாவே கிச்சன் காட்டிக்கிட்டு அவங்களே சிரித்துக் கொள்கின்ற காட்சிகளை பார்க்க முடிகின்றது. சோ இந்த இடத்துல மக்களுக்கு நம்ம ஒரு சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய தேவைகள் இருக்குது. தமிழ்நாட்டுல எத்தனை கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அதே மாதிரி தமிழகத்தில் எத்தனை கட்சிகள் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கும் பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கும் என்ன வேறுபாடுகள் இருக்கின்றது. ஸோ இது எல்லா டேட்டாவும் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கு. நம்ம லைட்டா புரியுற மாதிரி சொல்லிடுவோம். நம்ம இந்திய நாட்டுல எல்லாருமே கட்சி தொடங்கலாங்க, யாரு வேணாலும் கட்சி தொடங்கலாம். கட்சி தொடங்கிறாங்க அப்படின்னா அது தேர்தல் ஆணையத்தினால் பதிவு செய்யப்பட்ட கட்சி என்று பொருள்படும். முதல்ல போய் நம்ம தேர்தல் ஆணையத்துல கட்சியை வந்து பதிவு பண்ணணும். அப்ப எல்லா கட்சியும் தமிழ்நாட்டுல பதிவு தான் செஞ்சிருக்கிறாங்க. அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அதே மாதிரி காங்கிரஸ் இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, விசிகாவா இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகமா இருந்தாலும் சரி, பாமகவா இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பதிவு செய்யப்பட்ட கட்சி தான் எல்லா கட்சிகளுமே. அப்ப பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கும் என்ன வித்தியாசம்? அந்த பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் தேர்தல்ல போட்டி போட்டு சில பல கிரைட்டீரியா வந்து கொடுப்பாங்க தேர்தல் ஆணையம். அந்த கிரைட்டீரியாவை ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்று மாறிவிடுவார்கள். அப்ப தமிழ்நாட்டுல எத்தனை கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்? அது எந்தெந்த கட்சிகள்னா திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, இவங்க எல்லாருமே, நாம் தமிழர் கட்சி, இவங்க எல்லாருமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அப்ப tamizhaga vetri kalagam அது பதிவு செய்யப்பட்ட கட்சி. ஏன்னா இன்னும் தேர்தலை சந்திக்கல, அதனால பதிவு செய்யப்பட்ட கட்சி. சரி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லி எப்படி மாறுறாங்க, எப்படி வந்து அந்த இது கிடைக்குது அப்படின்னா, ஒரு கட்சிக்கு என்று நிரந்தர சின்னம் இருக்கு இல்லையா, அந்த சின்னம் வந்து விட்டாலே அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அவ தேர்தலை போட்டி போடணும், தேர்தலை போட்டி போட்டு தேர்தல் ஆணையம் கொடுக்கின்ற ஒரு சில கிரைட்டீரியா எல்லாமே ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுவாங்க. அவங்களுக்கு நிரந்தர சின்னமும் கூட கிடைத்து விடும். ஸோ எந்தெந்த கிரைட்டீரியா அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஏன்னா அரசியல் களத்தை எல்லாருமே எல்லா விடயங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எம்எல்ஏ எலெக்ஷன் இருக்கு இல்லையா, சட்டமன்ற எலெக்ஷன். இந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல 3% இடங்களில் வெற்றி பெற வேண்டும். 234 தொகுதி இருக்குது. 234 தொகுதியை நீங்க 3% போட்டு பாருங்க, மொத்தம் 8 தொகுதி வரும். அப்ப 8 தொகுதி ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல 8 தொகுதியை நீங்க வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, உங்களுக்கு என்று ஒரு நிரந்தர சின்னம் வந்து இருக்கும். இதுதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. ரெண்டாவது கிரைட்டீரியா கொடுக்குறாங்க. அதாவது ஒரு MP election, member of parliament இருக்கு இல்லையா, எம்பி எலெக்ஷன். இந்த எம்பி எலெக்ஷன்ல 25 தொகுதிகளுக்கு ஒரு எம்பி ஜெயிக்கணும். அப்படி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அப்ப நம்ம தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதிகள் இருக்கு? 39 தொகுதிகள் இருக்கு. அப்ப 25 தொகுதிகளுக்கு ஒரு எம்பி அப்படின்னா 39 தொகுதிகளுக்கு 2 எம்பிகள் ஜெயிக்கணும். அப்ப 2 எம்பி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அப்படிதான் விடுதலை சிறுத்தை கட்சி 2 தொகுதியில போட்டி போட்டு தனிச்சின்னத்துல போட்டி போட்டு வெற்றி பெற்றதுனால தற்பொழுது அவங்க கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கி இருக்கின்றார்கள். இந்த மாதிரி ஒரு கிரைட்டீரியா ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. மூன்றாவதாக எம்பி எலெக்ஷன், அதே மாதிரி எம்எல்ஏ எலெக்ஷன், இந்த ரெண்டுலயுமே 6% ஓட்டு வந்து வாங்கணும். 6% ஓட்டு வித்து ஒரு எம்பி இல்லாட்டி 2 எம்எல்ஏ. எம்பி எலெக்ஷன் அப்படின்னா 6% ஓட்டை வாங்கி ஒரு எம்பி இருந்தா போதும். அதே மாதிரி வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் பார்த்தோம்னா 6% ஓட்டு வாங்கி மொத்தம் 2 சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி நாலாவது கிரைட்டீரியா 8% வாக்கு இருந்தா அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி 8% வாக்கு வாங்கினாலையா இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல, அதனால அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. சரி, இந்த மாதிரிலாம் கிரைட்டீரியா இருக்குங்க, இந்த மாதிரிலாம் கிரைட்டீரியா இருக்குது. ஆனா அதைத்தான் தேர்தல் ஆணையம் சொல்றாங்க நீதிமன்றத்துல, எங்க இது tamizhaga vetri kalagam வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது, அங்கீகரிக்கப்படாத கட்சியை நீங்க வந்து தடை செய்யணும்னு கேட்டீங்க அப்படின்னா எந்த வடிவத்துல தடை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டேட்மெண்ட் என்பது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவான ஸ்டேட்மெண்ட். ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட் என்னமோ தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல பிம்பப்படுத்தி இங்க இருக்கிற நண்டு சிண்டுகளுக்கு, அரசியல் அறிவு இல்லாத அரைவைக்காடுகளுக்கு இந்த ஒரு இன்புட்ஸை கொடுக்கிறது. தேர்தல் ஆணையமே சொல்லிட்டாங்கப்பா, இது அங்கீகரிக்கப்படாத கட்சி சொல்லிட்டாங்கப்பா, பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு இன்புட்ஸை கொடுக்கிறது. அரசியல் அறிவற்ற நபர்களுக்கு இன்புட்ஸை கொடுத்தோன்னே அவன் என்ன பண்ணுவான், அவன் மிகப்பெரிய ஒரு அறிவாளி மாதிரி 4 பேர்ட்ட பேசுறப்பயே தேர்தல் ஆணையமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்லிட்டாங்க, நீ வேற, இந்த மாதிரி நழுக்கு பேச்சுக்கு பேசுவாங்க இல்லையா? இந்த மாதிரி பேசுவதற்காக தான் திட்டமிட்டே சமூக வலைத்தளங்கள்ல இந்த டிபேட் வந்து ஊதி பெரிதாக்கப்படுகின்றது. இப்ப நம்மள மாதிரி ஆட்களுக்கு தெரியும் இது என்ன மேட்ருன்றது தெரியும். ஆனா சாமானியன்ட்ட போய் கேட்டு பாருங்க, சாமானியன்ட்ட ஒரு ஹெட்லைனை பார்த்தா வச்சுங்களேன், tamizhaga vetri kalagam அங்கீகரிக்கப்படாத கட்சி என்று தேர்தல் ஆணையம் அறிவிப்பு அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த ஒரு கொட்டை எழுத்துல பாத்துட்டான் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், என்னடா அப்படி சொல்லிட்டாங்க தேர்தல் ஆணையமே அப்படின்னு அவனே என்ன பண்ணுவான், அடுத்த ஆளுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவான், அந்த செய்தியை சொல்லுவான், தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு, கொட்டெழுத்துல போட்டாங்க, நீ வேற போப்பா. அப்ப இந்த மாதிரி ஒரு டிபேட்டுகள் உருவாகணும். இந்த கட்சி தமிழக வெற்றி கழகத்து மேல ஒரு மதிப்புகள் மக்கள் மத்தியில் குறைய வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் திட்டமிட்டு இது போன்ற செய்திகள் ஊக்குவிக்கப்படுகின்றது, ஊதி பெரிதாக்கப்படுகின்றது. ஸோ அதனால தான் இந்த டேட்டாக்கெல்லாம் எடுத்து வச்சு சரி மக்களுக்கு தெளிவுபடுத்திடுவோம் அப்படின்றத சொன்னேன். ஸோ tamizhaga vetri kalagam ஒரு பதிவு செய்த ஒரு கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. இவங்க தேர்தலை போட்டி போட்டு அதுக்கப்புறம் பல இடங்கள்ல நான் சொன்ன அந்த கிரைட்டீரியா சொன்னேன் தெரியுமா, அதெல்லாம் அவங்க ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு அவங்களுக்கென்று ஒரு நிரந்தர சின்னம் இருக்கும், அவங்களும் தமிழ்நாட்டுல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவார்கள். அது வரைக்கும் அவங்க பதிவு செய்யப்பட்ட கட்சி தான், பதிவு செய்யப்பட்ட கட்சி தான். இதை வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் இந்த வேரியன்ஸை வந்து உங்களை எதிர்க்கின்ற நபர்களுக்கு நீங்க சொல்லுங்க, சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேருக்கு அரசியல் அறிவு இருக்காது. நான் சொன்ன மாதிரி நலுக்கு பேச்சு மட்டும் பேசுவாங்க, தேர்தல் ஆணையமே அங்கீகாரத்தை அப்படின்வாங்க. ஆனா இந்த செய்தி சொல்லுங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.